ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்லீவுக்கு வந்து ஈஸியாக இன்விசிபிள் Thread piping எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் சில்க் காட்டன் கிளாத் ஒரு 1/4 மீட்டர் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு 1.5 இன்ச் அகலத்தில் நம்ம ஸ்லீவோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி கிளாத் வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் Thread பைப்பிங்க்காக நம்ம பைப்பிங் த்ரெட்டை எடுத்துகிட்டு அதோட சென்டரில் வச்சு இந்த மாதிரி எட்ஜில் சிங்கிள் ஃபுட்டாக மாற்றிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்லா எட்ஜ்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இதுக்கு சிங்கிள் ஃபுட் மாற்றினோன்னா தான் அழகாக வரும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம 1/2 இன்ச் மட்டும் விட்டுட்டு மற்ற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டுட்டு எக்ஸஸ் கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸோட லைனிங் கிளாத் எடுத்துக்கலாம். லைனிங் கிளாத் மேலே நம்ம இப்போது த்ரெட்டு தைச்சோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை அந்த த்ரெட்டை வச்சுட்டு அந்த எட்ஜிலேயே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. இப்போ வந்து இதையே மெயின் கிளாத்து மேலே வச்சுட்டு அப்படியே அந்த எட்ஜில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிற தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. அப்படியே மேலால் ரெண்டையும் வச்சு ஒன்றா வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தைக்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 4-5 டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இன்விசிபிளாக வந்துச்சு. நம்ம ஸ்டிச் பண்ண தையல் எல்லாமே உள்ளே போயிடுச்சு. அப்படியே இந்த மாதிரி திருப்பிட்டு மெயின் கிளாத்து மேலே எட்ஜில் இன்னொரு படிமான தையல் போட்டுடலாம். பாருங்கள், இப்போது பைப்பிங் வந்து நம்ம வச்சதே தெரியாது, இன்விசிபிளாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.